Tiruppur மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி ரமேஷ் ஊராட்சி நிர்வாகத்திற்கு வழங்க வேண்டிய இரண்டு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதியை வழங்க கோரி ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். கடந்த சில மாதங்களாக கவுண்டச்சிபுதூர் ஊராட்சியில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து கடந்த வாரம் பொதுமக்கள் ஆர் டி ஓ செந்தில் அரசனிடம் மனு அளித்தனர். அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்படாவிட்டால் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவதாக அவர்கள் எச்சரித்தனர். இந்நிலையில் கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வி ரமேஷ் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். கடந்த மூன்று வருடங்களாக கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்திற்கு வரவேண்டிய இரண்டு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படவில்லை என்றும் இதனால் எந்த வளர்ச்சிப் பணிகளும் செய்ய இயலவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இதுகுறித்து கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி மன்ற தலைவர் கூறுகையில், மாவட்ட ஆட்சியர் பஞ்சாயத்திற்கு வழங்க வேண்டிய வளர்ச்சி நிதியை வழங்கும் வரை தர்ணா போராட்டம் தொடரும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த போராட்டத்தால் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
வணக்கம், நான் தாராபுரம் கவுண்டச்சிபுதூர் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன். நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே வந்து நான் எங்கள் பஞ்சாயத்துடைய வளர்ச்சி கட்டணத்தை நான் வளர்ச்சி கட்டணத்தை ரிலீஸ் பண்ணி கொடுக்க சொல்லி மனுவும் கொடுத்துருக்கேன். அதுக்கான டீட்டெயில்ஸையும் நான் எல்லாமே எடுத்து கொடுக்குறேன். அதுக்கு வேலைக்கான வேலை தேர்வுகளையும் தேர்வு செய்து கொடுத்துருக்கேன். இந்த மூணு வருஷமாக நான் தொடர்ந்து அரசு அதிகாரிகிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே கேட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணி கொடுங்க, அப்போ தான் மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிருக்கிறேன். கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே எழுபது லட்ச ரூபாய்க்கு பக்கமாக எங்களுடைய பஞ்சாயத்து நிதி வந்து கலெக்டரேட்டில் நிற்கிது. அதுக்கான வேலைகளை எல்லாமே தேர்வு பண்ணி அந்த ஃபண்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கான அனைத்து விவரங்களையும் நான் சேகரித்து கலெக்டரேட்டுக்கும் கொடுத்துருக்குறேன், நம்மளுடைய ஒன்றிய அலுவலகத்துக்கும் கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் அதன் பேரில் எடுக்கலை. எனக்கு இந்த பஞ்சாயத்து, எங்கள் பஞ்சாயத்து வந்து தாராபுரத்தில் நகராட்சிக்கு இணையான ஒரு பெரிய பஞ்சாயத்து. அதனுடைய தேவைகளையும் அதிகமாக இருக்குது, மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. எங்களுக்கு குப்பை கொட்டுறதுக்கு இடம் இல்லை, ட்ரைனேஜ் வசதி செய்வதற்கான நிதி வந்து எதுவுமே இல்லை அதிகமாக எங்கள் பஞ்சாயத்தில். இப்போ வரைக்கும் வந்த நிதிகளை குறைஞ்சபட்ச நிதிகளை மட்டும் பயன்படுத்தி மக்களுக்கு தேவையான வேலைகளை எங்களால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுருக்குறோம். இனியும் மக்களுக்கு தேவையான வேலைகளை செய்யறதுக்கு எங்களுக்கு ஃபண்டு ரிலீஸ் பண்ணி தர சொல்லி நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தோம். எந்த ஒரு தகவலும் கொடுக்கல. எங்களுக்கு அந்த ஃபண்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கு எந்த உதவியும் அவங்க செய்யலை. எனக்கு இன்றைக்கி ஃபண்டு ரிலீஸ் பண்ணி கொடுத்தா தான் நான் இந்த இடத்த விட்டு எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லி உள்ளிருப்பு போராட்டமாக நான் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்துக்கு முன்னால் உட்காந்துருக்கேன். இப்போ வரைக்கும் எந்த அரசு ஊழியரும் வந்து என்கிட்ட எதுவும் கேட்கல, எதுவும் பேசலை. இப்போ வரைக்கும் எனக்கு ஃபண்டுக்கான விவரங்களையும் எதையும் சொல்லலை அப்படிங்க நான் உங்கள்கிட்ட தாழ்மையுடன் தெரிவிச்சுக்கிறேன்.